ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி சம்மர் ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சம்மர் ஸ்பெஷலில் ஸ்வீட் ரெசிபியா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த ஸ்வீட் வந்து நம்ம உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியையும் புத்துணர்ச்சியும் தரக்கூடியது. ஸ்வீட்டுனாவே கொஞ்சம் டயர்டாக இருக்கிற டயத்தில் கொஞ்சம் ஸ்வீட் எடுத்தால் நம்ம உடல் வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். இந்த ஸ்வீட் வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்வீட் அப்படின்னு கூட சொல்லலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் போட்ட உடனே அப்படியே கரைஞ்சி போகும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்டான ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்வதற்காக அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இருபது செம்பருத்தி பூ எடுத்திருக்கேன். வீட்டில் எல்லார் வீட்லேயும் கட்டாயமாக செம்பருத்தி பூ செடி வச்சுருப்போம். ரெண்டு நாள் பூவை தான் நான் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பூவில் உள்ள இதழ்களை மட்டும் நான் பிரித்து எடுத்துக்குவோம். இந்த காம்பு பகுதி எதுவும் தேவையில்லை. இதில் மட்டும் பிரித்து ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். செம்பருத்தி பூவில் அதிகமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த செம்பருத்தி பூவை வந்து அரைச்சிட்டு நம்ம ஃபேஸ் மாஸ்க்காகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். தலைக்கு ஒரு கண்டிஷனர் மாதிரி யூஸ் பண்ணலாம். இது மாதிரி இதழ்கள் எல்லாம் நான் பிரித்து எடுத்த பிறகு இந்த காம்பு பகுதியை நான் தூக்கி போட்டுடுறேன். இப்போ செம்பருத்தி பூ உள்ள பாத்திரத்தில் இரநூறு எம்எல் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வர போகிறோம். இந்த செம்பருத்தி பூவில் உள்ள கலர் வந்து அந்த தண்ணியில் இறங்கி நம்மளுக்கு ஒரு நேச்சரான கலர் கிடைக்கும். நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர் கிடைக்கும். ஃபைவ் மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா நல்லா இந்த இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த டயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு டென் மினிட்ஸ் அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் வைக்க போகிறோம். அதன் பிறகு இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கிறப்ப நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் நம்மளுக்கு ஒரு சொல்யூஷன் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ஸ்வீட்டுக்கு நம்ம ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணாமல் நேச்சரான ஒரு கலர் தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஒரு ஃபில்டர் எடுத்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். அழுத்தி பிழிய வேணாம். அழுத்தி பிழிஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி வளவளப்பு தன்மை இறங்கிடும். அதனால் ஸ்லைட்டாக ப்ரெஷர் பண்ணி அந்த ஜூஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நாலு ஸ்பூன் ரவைனா ஒரு கால் கப் இருக்கும். அதே கப்பால் ஒன்றரை கப். நாலு ஸ்பூன் ரவைக்கு வந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம தேங்காய் ஆட் பண்ண போகிறோம். அதில் உள்ள ஸ்வீட்டு கரெக்டாக இருக்கும். நாலு ஸ்பூன் ரவை எடுத்திங்கன்னா எட்டு ஸ்பூன் சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் வைக்கலாம். அந்த கேப்பில் அரைமுடி தேங்காவை துருவி நல்ல ஒரு கெட்டியான பாலாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு இரநூறு எம்எல் மிதமான சூட்டில் உள்ள தண்ணியை ஆட் பண்ணி கெட்டியான பால் பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்க ரவாவை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கிறப்ப இந்த ஸ்வீட் வந்து நம்மளுக்கு செஞ்ச பிறகு அல்வா பக்கத்துக்கு நமக்கு கிடைக்கும். அரைச்ச பிறகு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் அரைச்ச ரவை தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிக்கலாம். மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நல்லா மாறிக்கிட்டே வரும். ரவை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் இந்த ஸ்வீட் வந்து நல்லா அல்வா மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ரவை முழுமையாக இருந்ததுன்னா அப்படியே கேசரி மாதிரியே நமக்கு இந்த ஸ்வீட் தெரியும். அதனால் ரவாவை மட்டும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரப்போ இதனுடைய கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிக்கிட்டே வரும். இந்த ஸ்வீட்டுக்கு அதிகமான நெய் தேவைப்படாது. ஒரு இருபது முந்திரி பருப்பை ஒன் டேபிள் ஸ்பூன் கீயில் பொரிச்சிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அந்த தேங்காய் எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். அதனால் இந்த ஸ்வீட்டுக்கு ஒன் டேபிள் ஸ்பூன் நெய்யும் ரொம்ப அதிகமானது தான். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வருவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஆட் பண்ண நெய் அந்த தேங்காய் பால் உள்ள தேங்காய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இந்த ஸ்வீட்டுக்கு இந்த தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுத்துருது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணாமல் நேச்சரான கலர் ஆட் பண்ணி இந்த ஸ்வீட்டை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் திரண்டு வரும். இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த டயத்தில் இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு அந்த தேங்காய் பாலினுடைய டேஸ்ட்டோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. வாயில் போட்டோடைய அந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகி கரைஞ்சி போனது. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டான ஸ்வீட்டாக இருந்தது. நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்வீட் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்பருத்தி பூவை பயன்படுத்தி நம்ம நிறைய ரெசிபிஸ் நம்ம செய்யலாம். இந்த செம்பருத்தி பூவை பயன்படுத்தி இன்றைக்கி நான் அல்வா உங்கள்கிட்ட ரெடி பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்னால வர பை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.